ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு மத்தியானம் இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் டிசிப்ளின் பற்றி. அதை சில பேர் வந்து தமிழில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். என்னன்னாக்கா, ஆல்மோஸ்ட் ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு இந்த டீச்சிங் ஃபீல்டில். இந்த 25 வருஷத்தில் நிறைய ஸ்கூல் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன், நிறைய சென்டம் வாங்குகிற குழந்தைகள் பார்த்துருக்கேன், நிறைய குழந்தைகள் அப்பா அம்மா மில்லினியர்ஸ் அந்த மாதிரி பணக்காராளாக இருந்து, பொலிட்டீஷியன்ஸாக இருந்து, பிஸ்னஸ்மேனாக இருந்து அவளோட குழந்தைகள் பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய பேர் இப்போ நான் ஃபேஸ்புக்கில் அது அதர் சோஷியல் மீடியாலெல்லாம் கனெக்டடாக இருக்கேன் இல்லையா, இதில் நான் தெரிஞ்சுட்டது என்னன்னாக்கா, இந்த காரணங்களால் மாத்திரமே எந்த குழந்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை, அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர் what ever. ஏன்னாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாகவே இல்லை. அப்போ ஸ்கூல் ஃபஸ்ட்லாம் வர வேண்டாமா, டாப் ரேங்க்லாம் வர வேண்டாமா அப்படி கேட்காதீங்க. அதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்கலாம். ஆனால் சக்ஸஸ்க்கான முழு முதல் காரணம் அது இல்லை. அப்போ எதுதான் காரணம்னா, எந்த குழந்தைகள் வீட்டிலையும் பள்ளிக்கூடத்துலேயும் பெற்றோர்களாலையும் டீச்சர்ஸ்களாலையும் டிசிப்ளினாக வளர்க்கப்பட்டிருக்கோ, செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கோ, அந்த குழந்தைகள் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு. அப்போது என்ன சொல்கிறேன்னாக்கா, டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் நான் தான், நான் அதனால் எந்த வேலையும் பண்ண மாட்டேன், மம்மிஸ் லிட்டில் பிரின்ஸ் நான் தான், அதனால் நான் எந்த வேலையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு குழந்தைகள் எல்லா விதத்துலேயும் சோம்பேறியாக வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 1 லட்சம் ரூபாய் இல்லை, 1 கோடி ரூபாய் ஃபீஸ் கட்டி பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சாலுமே அந்த குழந்தைகளுக்கு சக்ஸஸ்ங்கிறது எட்டாக்கனி. ஏன்? ஏன்னா செல்ஃப் டிசிப்ளின் இல்லை. டிசிப்ளின் கொண்டு வந்துட்டோம்னா அது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் சரி, அந்த குழந்தைகள் டாப் லெவலுக்கு வந்துடும். சக்ஸஸோட கீ discipline. பெற்றோர்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். நமஸ்காரம்.